Hey guys, welcome to my channel. Yes, Saudi நாட்டில் இருக்கிற ஒரு நண்பருடைய இந்த டொயோட்டோ ஹயஸ் டொல்பின் வேன் பார்த்தீங்க சொன்னால் இலங்கையில் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறையில் விற்பனைக்காக இருக்குது. எந்த விதமான புரோக்கரும் தேவையில்லை, தரகரும் இல்லை. நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய நீங்கள் கதைக்கலாம். இந்த வேனுடைய டீட்டெயில்ஸை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுவேன், ப்ரைஸும் சொல்லுவேன். சொன்ன பிறகு நீங்கள் எந்த புரோக்கரும் இல்லாமல் உரிமையாளருடைய கதைச்சு இந்த வேனை நீங்கள் வாங்கலாம். இலங்கையில் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறையில் விற்பனைக்காக இருக்குது. இரண்டாவது ஓனரோட விற்பனைக்காக இருக்குது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, இதுக்கு என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு சொல்லித்தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒருக்கா லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, ஸ்டார்டிங்கில் சொன்னது போல் எந்த விதமான புரோக்கரும் இல்லாமல் நேரடியாக நீங்கள் ஓனருடைய கதைச்சு இந்த வேனை வாங்கலாம். கரெக்டான இந்த வேனுடைய மாடல் பார்த்தீங்க சொன்னால் Toyota Hiace Dolphin one zero two நூற்றி ரெண்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வேனுடைய கரெக்டான மாடல். செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட இப்போ விற்பனைக்காக இருக்குது. இது ஒரு டீசல் வாகனம். இதோட இன்ஜின் பார்த்தீங்க சொன்னால் one K Z engine, K D H engine இதில் இருக்குது. அப்புறம் ரிவர்ஸ் கேமரா வசதி இருக்குது. த்ரீ லைன் ஷீட் இதில் அடிச்சிருக்கிறாங்க. டிஜிட்டல் செட் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு மேலே விஐபி லைட்ஸ் உங்களுக்கு போட்டிருக்காங்க. எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்க சொன்னால் இந்த வேன் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டூ தௌசண்ட் ஃபைவ் தான் இது வந்த மாடல். இந்த வேன் இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் ஃபோர் லேக்ஸ் நாலு லட்சம் கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. எந்த விதமான உள்ள ட்ரபுள்ஸ், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை வேனில். நீங்கள் இன்டீரியர் பார்க்குறீங்க, நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு இன்டீரியர் வளமெல்லாம் செம்ம நீட்டாக இருக்குது. ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்கள் ஒன்றும் இல்லாமல் நல்ல நிலையில் விற்பனைக்காக இருக்குது. ஓனர் சவுதியில் இருக்கிறாரு. நீங்கள் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போனீங்கன்னு சொன்னால் இந்த வேனை நீங்கள் போய் பார்த்துட்டு அவங்க சொல்கிற ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் கொஞ்சம் குறைய கேட்டும் நீங்கள் எடுக்கலாம். இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. அப்புறம் ப்ரைஸை கட்டோன்னா ப்ரோ அதிகமெல்லாம் சொல்லாமல் கட்டாயம் அதுலேருந்து கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. நம்ம சேனலில் பார்த்தவங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா ஒரு கோடி கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஒன் க்ரோர் இந்த வேனுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, சில ஆயிரங்கள் குறைக்க சான்ஸ் இருக்குது. லட்சங்கள் குறைக்கிறதோ தெரியலை, அது நீங்கள் ஓனரோட கதைங்க. பட் சில ஆயிரங்கள் குறைக்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் கதைச்சு ஓகேன்னு சொன்னால் நேரடியாக போய் பார்த்து நீங்கள் அவர் சொன்ன ஒரு கோடியிலேருந்து குறைய கேட்டு எடுக்கலாம். ஒரு தொண்ணூற்றொம்பது தொண்ணூற்றெட்டு அப்படி கேட்டு பாருங்கள். அவங்க ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். திருப்ப திருப்ப சொல்ல விஷயந்தான், எந்த விதமான தரகரும் இல்லை, நேரடி தொடர்பு. நேரடியாக இந்த வேனோட ஓனருடைய நீங்கள் கதைக்கலாம். நடுவுக்க வார தரகருக்கு நீங்கள் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்கணும்னு இல்லாமல் நேரடியாக கதைச்சு இந்த வேனை நீங்கள் வாங்கலாம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு ஓனர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தாரேன், நேரடியாக டீல் பண்ணுங்கள்.